இலங்கை அரசாங்கம் தான் சுட்டது, இலங்கை இராணுவம் தான் சுட்டது, எங்களோட பிள்ளைகளை கொண்டு போனது, கொன்றது. நாங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றோம். மைத்ரிபால சிறிசேனாவோட போன போது அவர் போன் பார்த்து கொண்டு வந்தது. நான் உடனே அவற்றை கையில் பிடிச்சிட்டேன். உடனே பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்னை கைது செய்தார்கள். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் முல்லைத்தீவு மாவட்டத்தின் தலைவர் சுப்பிரமணியம் பரமானந்தம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கம் கடந்த வாரம் ஒரு தீர்மானம் ஒன்றை எடுத்தோம். வடக்கு கிழக்கில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த போராட்டத்தை செய்வதாக. ஏனெனில் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இலங்கை தொடர்பாக ஐநா சபையில் கதை காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பாக கதைக்க இருப்பதால் எங்களுடைய பிரச்சனையை முழுமையாக ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்பொழுதும் இறுதி கட்டத்திலும் சொல்லுவதற்காக தீர்மானித்தோம். இருந்த பொழுதும் வடக்கிலே ஒரு இடத்திலும் கிழக்கிலே ஒரு இடத்திலும் செய்வதாக பின்பு தீர்மானிக்கப்பட்டது. அந்த வகையிலே இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது அம்பாறையிலும் இருபத்தைந்திலிருந்து இருபத்தொன்பது வரைக்கும் இன்று கண்கூடாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற எலும்புகளாக, எலும்புக்கூடுகளாக, சிறு குழந்தைகளாக, பெரியவர்களாக, தலையிலே அடித்து தலை வெடித்தவர்களாக பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த இந்த புதைகுழிக்கு முன்னுக்கு இந்த அணையா விளக்கு போராட்டம் நடந்த இடத்திலே ஐந்து மாவட்டம் ஒவ்வொரு நாளாக செய்வதாக தீர்மானித்தோம். எனவே நாங்கள் இதை தீர்மானித்த நோக்கம், அங்கே ஐநா சபையிலே இலங்கை தொடர்பாக கதைத்து கொண்டிருக்கின்றார்கள், காணாமல் போன தொடர்பாக. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறை ஐநா சபை கூட்டத்திலும் புதிது புதிதாக வருகின்ற அரசாங்கத்துக்கு கால அவகாசம் கொடுக்கின்றோம் கொடுக்கின்றோம் என்று சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் அதே நிலைமைதான் வந்து கொண்டிருக்கின்றது என்று எங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் உண்மையிலே நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு, உலக நாடுகளும் கூட கேட்கின்றது, ஏவிபி தேசிய மக்கள் முன்னணி அரசாங்கத்தில் உங்களோட மக்கள் உங்களோட எம்பிக்கள் இருக்கிறாங்களே, நீங்கள் தானே வாக்களித்திருக்கின்றீர்கள். அந்த மிகப்பெரிய தவறை விட்டதால் அவர்களுடைய கால அவகாசம் கொடுக்க போகின்றோம் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இலங்கை அரசாங்கம் தான் சுட்டது, இலங்கை இராணுவம் தான் சுட்டது, எங்களோட பிள்ளைகளை கொண்டு போனது, கொன்றது. நாங்கள் ஆணித்தரமாக சொல்கின்றோம். இந்த அம்மா சொன்னால் மைத்ரிபால சிறிசேனாவோட போன போது அவர் போன் பார்த்து கொண்டு வந்தது. அப்பொழுது மட்டக்களப்பை சேர்ந்த எங்களோட சகோதரிகள் கேட்டார்கள், குரும்பி மலையிலும் தந்திரி மலையில் எங்களோட பிள்ளைகளை வச்சிருக்கிறதாக சொல்லுகின்றார்கள், எங்களுக்கு அந்த இடத்தை ஒருக்கா காட்டணும் என்று மைத்ரிபால கோபத்தோட நீங்கள் போய் பாருங்க அன்று எழும்பி போனார். நான் உடனே அவற்றை கையில் பிடிச்சிட்டேன். உடனே பாதுகாப்பு உத்தியோகத்தர் என்னை கைது செய்தார்கள்.
உண்மையிலே அப்படித்தான் இது ஸ்ரீலங்காவின் தலைவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் கேட்டதுக்காக கோவிச்சோன்னு நீங்கள் போ நாங்கள் போய் பார்க்குறோன்னா நாங்கள் பார்த்துருப்போமே, ஏன் அரசாங்கத்தை கேட்குறோம்? எங்களுக்கு தெரியும் இந்த அரசாங்கத்தை அரசாங்கம் கடைசி வரைக்கும் மூடி மறைக்கப் போகின்றது. இங்கே இந்த சாட்சி சொல்கின்ற சிறையில் இருக்கின்ற சிங்கள இராணுவம் போன்ற சாதாரண சிப்பாய்கள் மீது இவர்களை பிரச்சனைகளை தலையிலே போட்டு அவர்களை காட்டி இந்த பிரச்சனையை மூடி மறைக்கப் போகின்றார்கள். எதிர்காலத்திலே மழை வரப்போகின்றது. மழை வந்தால் வார வைகாசி வரைக்கும் இதை தோண்ட முடியாத நிலை வரும். எனவே இந்த இடத்துக்கு பந்தல் ஒன்று போட்டு போட வேண்டும். அந்த தோண்ட வேண்டிய இடங்களுக்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட வேண்டும். ஏதாவது நடக்கலாம், நாங்கள் சந்தேகிக்கின்றோம். இதில் ஏதாவது நடக்கலாம். மன்னாரில் கூட முந்நூறு வருஷத்துக்கு முந்தின ஆண்டு சொல்கின்றார்கள். ஆனால் எங்கட எங்கட உறவுகள் இந்த யுத்த நேரத்திலே முடத்தீவினூடாக வியாபாரம், சின்ன சின்ன வியாபாரங்கள் மண்ணெண்ணெய் அது இது கொண்டு வந்த நேரம் கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரியக்கூடிய ஆயிரம் பேரை காணவில்லை. அவைதான் அங்கே இருக்கின்றார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த இந்த இடத்துக்கு உடனடியாக ஒரு பந்தல் போட வேண்டும். இந்த இடத்திலே சிசிடிவி கேமரா பூட்ட வேண்டும். வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கமாகிய எங்களுக்கு இந்த இடத்தை பார்வையிடுவதற்கும் கண்காணிப்பதற்கும் நிச்சயமாக சர்வதேசம் எங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஊட்டி அந்த இடத்தை எங்களுக்கு எடுத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகையா கோமகன், குரலற்றவன் குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். ஐநாவினுடைய அமர்வு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்வதற்காக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் போராட்டத்துக்கு அழைப்பு விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய மக்கள் பார்வையாளர்களாக இருந்துட்டு போகாமல் பாதிக்கப்பட்ட உறவுகளின் நீதி நீதிக்காக அணிதிரண்டு அவர்களுடைய கண்ணீருக்கு விடுதலை வேண்டி உங்களுடைய பங்களிப்பை இந்த அம்மாக்களுக்கு இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தரப்புன்ற வகையில் குரலற்றவன் குரல் அமைப்பு இதுக்கு ஆதரவினை செலுத்தி வரும் வரும் எந்த நேரத்திலையும். அதே நேரத்தில் செம்மணி புதைகுழி தொடர்பாக அகழ்வுகள் மிக தாமதமான ஒரு செயற்பாடு மந்தகதியாக அண்மை காலத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை விட அக அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற எண்ணிக்கையாளர்களும் மிகவும் குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இங்கே சந்தேகம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இந்த அகழ்வும் ஏனைய புதைகுழிகள் போல் மூடி மறைக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த இதுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் மழைகள் பெய்ய இருக்கின்றது. அதற்கு முன்னர் இந்த அகழ்வு பணியினை நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் சர்வதேச பொறிமுறைகளுக்கு ஊடாக இந்த அகழ்வுகள் இடம்பெறுகிறதா என்பதனை கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த இதுக்கான உள்ளக பொறிமுறை அல்ல, சர்வதேச பொறிமுறைக்கான தீர்வினையே இந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எனவே சர்வதேச பொறிமுறையினை ஒன்றினை ஏற்படுத்தி பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு நீதியினை வழங்குவதற்கு இந்த அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இந்த பதினாறு வருஷமும் ரோட்டில் நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிற அம்மாக்கள் எல்லா நாடுகளுக்கும் தெரியும். இலங்கையில இருந்து முழு நாடுகளுக்கும் தெரியும். இந்த நாடுகள் ஏன் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தராமல் மௌனம் சாதிச்சு கொண்டிருக்கிறன்றது தான் எங்களுக்கு தெரிய இல்லை. எங்களுக்கு வேணும் எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது. ப ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வீட்டில் வச்சு தான் என் பிள்ளைய கூட்டிக் கொண்டு போனவியல் இலங்கை இராணுவம் கடற்படை விசாரித்து போட்டு விடுறோம்னு சொல்லி. ஆனால் இதுவரையிலையும் எந்த இடத்துலையும் என் பிள்ளைய நான் காணவும் இல்லை, பார்க்கவும் இல்லை. எல்லா இடங்கள்லையும் நாங்கள் தேடிக்கொண்டு திரிஞ்சு கடைசியாக அரசாங்கத்தில் தான் முதல்ல நாங்கள் போனாங்கள். அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேணும், அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நீதி வழங்க வேணும்னு சொல்லி அரசாங்கத்திட்ட போய் மைதிலி ஸ்ரீபாலாவை நேராக போய் சந்திச்ச நாங்கள். அவர் நாங்கள் போக எங்களை அதில் இருக்க வச்சுட்டு அவர் ஃபோன் பார்த்து கொண்டு இருந்துட்டு எந்த விதமான பதிலும் எங்களுக்கு சொல்ல இல்லை. அப்போ அதுக்கு பிறகுதான் நாங்கள் சர்வதேச விசாரணை வேணுமென்று இன்று வரையும் நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம். இன்றைக்கு அறுபதாவது கூட்டம் அமரங்க நடந்து கொண்டிருக்குது. எத்தனையோ நாடுகள் எங்களுக்காக கதைக்கலாம். அந்த பக்கத்து நாடு தாய் பொக்குள் கொடி தாய் உறவுன்னு சொல்லி கொண்டிருக்கிற இந்தியா முதல் கொண்டு ஏன் எங்களை கண் நோக்கி பார்க்க இல்லைன்றது கேள்விதான் எங்களுக்கு. நாங்கள் என்ன தமிழராக பிறந்தது பாவமா? ஆ தமிழராக பிறந்ததுக்காகவா எங்களை இவ்வளோ சித்திரவதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு நாடும் திரும்பி பார்க்காமல் இருக்கிறீர்கள். நாங்கள் என்ன பாவத்தை செய்து கொண்டு இந்த புள்ளிகள் உங்களோட கையில் அம்பிட்டுது. அந்த புள்ளிகளை நினைக்கிற போது எவ்வளவு ஒரு வேதனையாக இருக்குது. நீங்கள் பிடிச்சி கொண்டு போனீங்களா, என்ன பாடுபடுத்திருப்பீங்க அந்த பிள்ளைகளை? ஆ சும்மாவை வச்சு நீங்கள் கொண்டு போயிருப்பீங்கள், என்ன பாடுபடுத்திருப்பீங்கள். இன்றைக்கு நம்ம அந்த புத உளிக்குள்ள எத்தனை உடம்புகள் எலும்பு கூடுகளாக இருக்குது. பார்க்க போனால் அந்த உடம்புகள்ல ஒரு தாய் ஒரு பிள்ளைய கட்டி பிடிச்சோன்னு இருக்கிறான். அந்த உட அந்த இதை நீங்கள் என்ன கொண்டு போட்டால் தாட்டிருப்பீங்க இல்லையே, உயிரோடு தானே தாட்டிருப்பீங்க. அதுகள் எவ்வளவு மூச்சடங்கி எவ்வளவு அனுபவப்பட்ட அந்த பிள்ளைகள் அந்த உறவுகள் செத்திருக்குங்கள். அப்போ நீங்கள் என்ன கல்லுகளா கல்லு கல்லுகளை நீங்கள் என்ன இலங்கை இராணுவமாக கொண்டு வந்து கல்லுகளை உருவாக்கி கொண்டு வந்து வச்சிருக்கிறீங்கள். ஆ ரோட்டு வழியாக இளநீ வித்தவனையும் ரோட்டு வழியாக அப்பிள் வித்தவனையும் கொண்டு வந்து இராணுவமாக்கினா அவன் என்ன செய்வான்? அவனுக்கு இப்படியான நிலைமையில தான் கொண்டு வந்து இன்றைக்கு எந்தெந்த இடத்துல தோன்ற இடமெல்லாம் பயமாக இருக்குது. எங்களோட பிள்ளைகளும் அந்த புத குழிகளுக்கெல்லாம் இருந்து வழியால் வந்துருங்களோன்னு சொல்லி ஆ ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு மனைவிமாரும் ஒவ்வொரு உறவுகளும் இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டு எத்தனை நாள் நாங்கள் படுத்து நித்திர கொண்டிருப்போம் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை நாள் நாங்கள் சாப்பிட்டு இருப்போம் தெரியுமா? அப்படியான நிலவரத்தில் நாங்கள் இருக்கோம். இருபத்தி நாலு வயசு நீங்க கொண்டு போய்க்கல. இந்த பிள்ளை என்னென்ன கனவுகளோட இருந்திருப்பான், என்னென்ன நினைவுகளோட இருந்திருப்பார். அவன் சூக்கேஸை திறந்து பார்த்தா தெரியும் என்னென்ன சாமான் அவன் வேண்டி வச்சிருக்கிறான்னு சொல்லி.
அப்படி அதுகளையே நாங்கள் நினைச்சு கொண்டு இன்றைக்கு குளிசைகளோடையும் தண்ணி போத்தலோடையும் ரோட்டு வழியை தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த சர்வதேச நாடு எங்களுக்காக பார்க்குதில்லை? ஏன் இந்த இன்றைக்கு அறுபதாவது கூட்டத்தொடர்பில் அயல் நாடுகள் எல்லாம் எங்களுக்காக ஒரு நீதியை பெற்று தர வேணும் என்று தான் இதில் இன்னும் இன்றைக்கு நாங்கள் அஞ்சு மாவட்டமும் சேர்ந்து நின்று நாங்கள் போராடி கொண்டு நிற்கிறோம். எங்களுக்கு ஒரு தீர்ப்பொன்று கிடைக்கும் வரையும் எத்தனை அம்மாக்கள் செத்து போயிட்டுனோம், நாங்களும் செத்து கொண்டு போய்க்கல. எங்களோட சாட்சியாலும் மறையப்பட்டு கொண்டு போகுது. அதையா நீங்கள் எல்லாரும் விரும்புறீங்கள்? அதை விரும்புறீங்களா? அப்படி ஒருமிக நீங்கள் எங்களுக்கு சொல்லுங்களேன். நீங்கள் எல்லாரும் செத்து போங்க, உங்களோட சாட்சியால் மறையப்படும், நாங்கள் நிம்மதியாக இருப்போம்னு சொல்லி ஏன் எங்களை போட்டு இந்த வதைக்கிறீங்கள்? உங்களை நம்பிக்கொண்டு தானே சர்வதேசம் வேணும், சர்வதேசம் வேணும், அயல் நாடுகள் வேணும்னு நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம். நன்றி.